Hello and welcome. This is a special author interview by Prowess Publishing. Today we are happy to have with us Peppin Madhav, the author of Kadal Oviyame. The first part of his book has reached a great response from readers. Let's talk to him about his writing journey, the story behind the book, and what we can expect next. Hi Peppin, how are you?
Fine sir, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
Yeah, I'm fine, thank you. Um, it's really great to have you here with us today. Uh, first of all, uh, thank you so much for uh, taking the time to join us. Uh, we are excited to talk to you about your book, Kadal Oviyame, and the amazing response it has been getting. Let's start with uh, Kadal Oviyame. The title, it is uh, unique இருக்கு. What is the reason you have choose this title?
இந்த கதை பார்த்தீங்கன்னா சார், ஒரு மனிதனுக்கும் ஒரு கடற்கன்னிக்குமான காதல் கதை தான். கடல் உலகையும் மனித உலகையும் பற்றி பேசுகிற ஒரு கதை. இந்த கதையில் கடற்கன்னியை மென்ஷன் பண்ணோம், பட் அதே பேர் இல்லாமல் வேறு எந்த பேரில் மென்ஷன் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது ஓவியனாலே நமக்கு அழகு தானே. சாதாரணமாக ஒரு பென்சிலை நமக்கு வரைஞ்சா கூட அதை போர்டில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக தெரியும் இல்லையா? ஸோ அதனால அந்த கடற்கன்னிக்கு ஓவியமே அப்படின்ட்டு வர்ணிக்கிற மாதிரி ஒரு பேர் வச்சேன். ஸோ கடலை மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படின்காக கடல் ஓவியமே அப்படின்னு வச்சேன். இந்த டைட்டில் வந்து கடற்கனியும் வர்ணிக்கிற மாதிரி இருக்கும், கடல் உலகையும் வர்ணிக்கிற மாதிரி இருக்கும். இந்த கதை ஒரு கடல் மாதிரி ரொம்ப நீளமான கதைங்கிறனால ஸோ அந்த கதையையும் வர்ணிக்கிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மீனிங்கில் கடல் ஓவியமே அப்படிங்கிற title choose பண்ணேன்.
Okay, super super. ஒரு இளம் எழுத்தாளராக உங்கள் பயணத்தை தொடங்கியிருக்கீங்க. ஸோ உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். Tell us about yourself.
என்னோட ஊர் திருநெல்வேலியில் ஒரு சின்ன கிராமம். அங்கே தான் ஸ்கூலிங்லாம் முடித்தேன். அதுக்கப்புறம் டிப்ளமோ முடிச்சுட்டு இன்ஜினியரிங் முடித்தேன். ஒரு சிக்ஸ் இயர்ஸ் ஒர்க் பண்ணேன். எனக்கு சின்ன வயசுலேருந்தே கதை கவிதைகள் எழுதுறது ரொம்ப பிடிக்கும். சின்ன சின்னதாக எழுதிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் காலேஜெல்லாம் ஓரளவுக்கு நல்லா எழுதுவேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நல்லா இருக்குது அப்படின்லாம் பாராட்டுவாங்க, டீச்சர்ஸ்லாம் சொல்லுவாங்க. ஸோ அப்போதுலேருந்தே எனக்கு ரைட்டிங் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு காலேஜ் பீரியடில் ஷார்ட் ஃபிலிம்ஸும் நான் பண்ணியிருக்கிறேன். ஆக்டிங் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ இந்த சிக்ஸ் இயர்ஸ் ஒர்க் பண்ணேன். எனக்கு ஜாப் பெருசாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரல. அண்ட் ரைட்டிங் ஆக்டிங் எனக்கு ரொம்ப பேஷனாக இருந்தனால ஸோ ஜாப் குவிட் பண்ணிட்டு இப்போ அதை ட்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அண்டு ஃப்ரெண்ட்ஸ் ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது ஸ்டோரி டிஸ்கஷன்லலாம் போயிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னோடய புக்ஸு எல்லாமே என்னோட ஸ்கிரிப்ட்ஸு தான். நான் வந்து ஃப்யூச்சரில் வெப் சீரிஸாவோ இல்லை மூவிஸாவோ நான் பண்ணுற பிளானுக்கான ரைட்டிங் ப்ராசஸாக தான் நான் இப்போ எழுதுகிற புத்தகங்கள் எல்லாத்தையுமே பார்க்குறேன்.
உங்களுடைய இந்த கடல் ஓவியமே புத்தகத்தை பற்றி கொஞ்சம் விவரமாக சொல்ல முடியுமா?
இந்த கதையை பற்றி சொல்லணும் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கும் ஒரு கடற்கன்னிக்குமான காதல் கதை தான் அந்த கதை. ஆனால் அதை பற்றி மட்டும் இல்லை இந்த கதை. இந்த கதையில் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுக்கும் மேற்பட்ட கதாபாத்திரங்கள் வந்து இருக்கிறாங்க. அவங்கவுங்க வாழ்க்கையில் அவங்கவுங்க ஹீரோ தான். இப்போ உங்கள் இப்போ இந்த இன்டர்வியூ நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ உங்களோட பயோகிராஃபி எழுதும்போது நான் வந்து ஒரு சின்ன கதாபாத்திரம் பண்ணியிருப்பேன். இந்த இன்டர் இந்த இன்டர்வியூ நீங்கள் உங்கள் பயோகிராஃபியில் எழுதிருந்தீங்க அப்படின்னா, அதே மாதிரி என்னோட கதையில நான் தான் ஹீரோவாக இருப்பேன். இந்த இன்டர்வியூ நான் அதில் மென்ஷன் பண்ணேன்னா நீங்கள் ஒரு சின்ன கதாபாத்திரம் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி எல்லாரோட வாழ்க்கையில எல்லாருமே இருப்போம், சின்ன சின்ன கதாபாத்திரம் பண்ணியிருப்போம். ஆனால் எல்லார் லைஃப்லையும் அவங்கவுங்க தான் ஹீரோவாக இருப்பாங்க இல்லையா? அதாவது அவங்கவுங்க பார்வையிலிருந்து அவங்கவுங்கள நான் எழுதியிருக்கிறேன் இந்த கதையில. இதுல கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது ஒரு பீரியட் ஸ்டோரியும் வருது. அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு காதலுக்கும் இப்போ நடக்கிற காதலுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத பத்தியும் இந்த கதை வந்து பேசுது. இந்த முந்நூறு பேருமே ஏதோ ஒரு விதத்துல அவங்கவுங்களுக்குள்ள ஒரு ஏதோ ஒரு கனெக்ஷன்ல அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இருக்கிறாங்க. அதனால வர்ற குழப்பங்களால அடுத்தடுத்த காட்சிகள் எப்படி மூவ் ஆகுது அப்படிங்கிறதும் மெயினான ஒரு விஷயம். இந்த முந்நூறுக்கும் மேல கேரக்டர்ஸ்ல இருக்காங்கன்னு சொல்றேன்ல, அப்படி இருக்கிற ஒவ்வொருத்தரையும் நம்ம தனியா எடுத்து அவங்க அவங்களோட லைஃபையே நம்ம ஒரு தனி புக்கா எழுதலாம். ஸோ அந்த மாதிரி தான் நான் எல்லாரையுமே இதுல உருவாக்கி வச்சிருக்கேன். அதாவது எல்லாரையுமே தனித்தனியா எடுத்து நம்ம தனித்தனியா ஒரு புத்தகமே போடலாம். ஸோ அந்த மாதிரி இந்த கதையை வந்து நான் உருவாக்கி வச்சிருக்கிறேன். இந்த ஐடியாவே எப்படி வந்துச்சு அப்படின்னா, நம்ம வெளியில வந்து ஏலியன்ஸ் இருக்கான்னு தேடிட்டு இருக்கோம். நம்ம பூமியிலேயே நம்ம இன்னும் எல்லா விஷயங்களையுமே சரியா இன்னும் கண்டுபிடிச்சு முடிக்கல. இப்போ உதாரணத்துக்கு கடலுக்குள்ள நம்ம வந்து ஒரு இது வரைக்கும் நம்ம ரிசர்ச் பண்ணதே ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் தான். நமக்கு மீதி இன்னும் தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் என்ன இருக்கு அப்படிங்கிறதே தெரியாது. ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்குள்ள என்னெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன கற்பனையில உருவாக்குனது தான் இந்த கடல் உலகம்.
ஓகே, நார்மலாக புக்கு எழுதுறதுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் தேவைப்படும். ஓகே, எந்த மாதிரி விஷயம் இந்த புக்கு எழுதுறதுக்கு உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது?
சின்ன வயசுலேருந்து படம் பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஒரு சிந்தனை ஒன்று வரும். அது என்னன்னா, இரண்டு ஒரு ஒரு ஹீரோ இருப்பாங்க, ஒரு ஹீரோயின் இருப்பாங்க. ஒரு அவங்கள சுற்றின விஷயங்கள் தான் கதைகளாக மூவ் ஆகும். வில்லன், காமெடி ஹீரோ, அப்பா அம்மா அப்படின்னு எல்லாரும் ஒவ்வொரு கேரக்டர் பண்ணுவாங்க. பட் அந்த ஹீரோ ஹீரோனா அவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் இருப்பாங்க. அவங்கள சுற்றி தான் கதைகள் மூவ் ஆகும். ஆனால் ரியல் லைஃப்பில் பார்க்கும்போது, உறவு முறைகளில் பார்க்கும்போது எல்லாருமே அவங்கவுங்க இடத்துல இருந்து பார்க்கும்போது ஹீரோவாக தான் தெரியுறாங்க. அவங்கவுங்களுக்கான வேலையை வந்து அவங்க சரியாக செய்கிறாங்க. அப்போ ரியல் லைஃப்ல இருக்கிற மாதிரி படத்துல இல்லையே, படத்துல ஒரு ரெண்டு பேரை வச்சு தானே மென்ஷன் பண்ணி எல்லாமே மூவ் பண்றாங்க. அப்போ ரியல் லைஃபையே ரியல் லைஃப்ல இருக்கிற மாதிரி எல்லாரையுமே அவங்கவுங்க பார்வையில ஹீரோவாகவே காட்டினா எப்படி இருக்கும், அப்படி ஒரு கதை நம்ம எழுதலாமே அப்படின்னு தோணி எழுதுனது தான் அந்த கதை.
Fine fine. Okay, இந்த புக்கை நான் படித்தேன். It's a very நைஸுங்க, சூப்பராக இருக்குது. இதில் நீங்கள் சொல்லியிருக்கிற அந்த fantasy old periods along with the current scenario, இந்த ஓல்ட் ப்ராசஸ் ஏதாவது ரிசர்ச் பண்ணியிருக்கீங்களா?
இந்த கதைக்காக ஒரு மூணு விஷயத்தை பற்றி அதிகமாக ரிசர்ச் பண்ண தேவை இருந்தது. கடற்கனி பற்றியும் கடல் உலகத்தை பற்றியும் காட்டுறதுனால கடலை பற்றியும் கடலுக்குள்ளே இருக்கிற தாவரங்கள், உயிரினங்கள், அதை பற்றின விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நிறைய புத்தகங்கள் படித்தேன். லைப்ரரியிலேருந்து நிறைய புத்தகங்கள் படித்தேன். அதுக்கப்புறம் எழுபத்தி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற கதையும் இதில் வர்றதுனால அந்த சமயத்தில் மனிதர்களோட வாழ்வியல் எப்படி இருந்திருக்கும், அவங்களோட நாகரிக வளர்ச்சி எப்படி இருந்திருக்கும்னு அது சம்மந்தமான புத்தகங்களும் நிறைய தேடி தேடி படித்தேன். அப்புறம் இதில் மூணாவதாக மனித உறவு முறைகள். உறவு முறைகள் பற்றின விஷயங்கள் எல்லாமே என்னோட ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் தான். நான் இது வரைக்கும் பார்த்து வந்த மனிதர்கள் தான் என்னுடைய குடும்பத்தில் உறவுக்காரங்க, நண்பர்கள், அப்புறம் நான் பார்த்து பழகுனவங்க, அவங்கள பற்றி நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை வச்சு எழுத முயற்சி செஞ்சுருக்கேன்.
ஓகே, இந்த புக்கில் ஓல்டு பீரியடும் இருக்குது, நியூ பீரியடும் இருக்குது. படிக்கிறவங்க இதை எப்படி ரிலேட் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இந்த கதையில் பழைய காலம் அப்படிங்கிறது எழுபத்தி ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த கதையை தான் நம்ம காண்பிக்கிறோம். ஸோ அந்த டைமில் கடல் உலகத்தில் நாகரிக வளர்ச்சி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பட் மனித உலகத்தில் நம்ம அப்போவும் ஆதிவாசியாக தான் இருக்கிறோம். ஸோ அந்த டைமில் அவங்களோட கான்வர்சேஷன் எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறது. இன்னொரு பக்கம் உறவு முறைகள் பற்றி தான் அந்த கதை வந்து முழுக்க முழுக்க அதிகமாக பேசுது. உறவு முறைகள் அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் எப்படி இருக்கோ அப்படியே தான் இருக்குது. அம்மா மகனுக்கான உறவு முறை எப்படி இருக்கோ அப்படி தான் இருக்குது. ஸோ உதாரணத்துக்கு சொல்கிறேன், அந்த மாதிரி அந்த பாச பிணைப்புகள் வந்து நம்ம ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தா அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் அப்படி தான் மாறாமே தான் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இது அதிகமாக பேசுகிற மாதிரி இருக்கும். அதனால கண்டிப்பாக இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கும் அது நல்லாவே கனெக்ட் ஆகும்.
இந்த புக்கில் வந்திருக்கிற ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒவ்வொரு கதை எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ ஆஸ் அ புக் சீரியஸாக பார்ட் ஒன் முடிச்சிட்டிங்க, அது சக்ஸஸ்ஃபுல்லாக ரீச் ஆகிடுச்சு. பார்ட் டூ எழுதுகிற பிளான் இருக்கா ஃப்யூச்சரில்?
நீங்கள் சொன்ன மாதிரி இதில் முந்நூறுக்கும் மேலே கேரக்டர்ஸ் இருக்கிறாங்க. பட் ஃபஸ்ட்டு பார்ட்டில் ஒரு forty to forty five characters தான் நான் வந்திருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பார்ட்டுங்கிறது ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி தான், இந்த கதைக்கு ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி தான் ஃபஸ்ட்டு பார்ட்டுங்கிறது. ஸோ அடுத்தடுத்த பார்ட்டில் மீதி இருக்கிற கேரக்டர்ஸ் எல்லாமே ரிவீல் ஆவாங்க. செகண்ட் பார்ட் வந்து ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்டேஜ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ அதுவும் அடுத்து ரிலீஸ் பண்ணப்படும். இன்னும் எல்லா கேரக்டர்ஸுமே ரிவீல் பண்ணணும் அப்படின்னா இது அடுத்தடுத்த பார்ட்டு கண்டிப்பாக போகும். இது கண்டிப்பாக நான் சீரியஸாக எழுதுகிற மாதிரி தான் பிளான் இருக்குது. ஸோ செகண்ட் பார்ட் ரிலீஸ் ஆக போகுது, அடுத்தடுத்த அப்டேட் கண்டிப்பாக கொடுக்குறேன்.
இந்த புக்கை படித்தவங்க என்ன மாதிரியான விமர்சனம் கொடுத்துருக்காங்க? அது பாசிட்டிவாக இருந்தாலும் ஓகே, நெகட்டிவாக இருந்தாலும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள்.
மேக்ஸிமம் எல்லாருமே நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. நெகட்டிவாக அந்த அளவுக்கு வரல. மென்ஷன் பண்ணி சொல்லணும் அப்படின்னா அம்மாவுக்காக ஒரு கவிதை வந்து வரும் கடைசியில் நினைக்கிறேன், அறுபத்தி அஞ்சு எபிசோட் சம்திங், சரியாக ஞாபகம் இல்லை. அதில் அம்மாவுக்காக ஒரு கவிதை ஒன்று வரும், உயிரெழுத்து வச்சு எழுதுன மாதிரி. ஸோ அது நல்லா இருக்குது அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பேரலாக கொண்டு போகிறது, எழுபத்தி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற விஷயமும் இப்போ இருக்கிற விஷயத்தையும் கொண்டு போகிற அந்த விஷயமும் அந்த கடல் உலகத்தை கிரியேட் பண்ணியிருக்க விஷயமும் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த கதையை ஆக்சுவலாக ஒரு ஒரு பெரிய வேர்ல்டு தான். ஸோ இந்த வேர்ல்டுக்குள்ளே உட்கார வைக்கிறதுக்காக தான் இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டு. அண்ட் இதில் வர அந்த நாற்பது நாற்பத்தஞ்சு கேரக்டருமே ஜஸ்ட் அவங்களுக்கு ஒரு இன்ட்ரொடக்ஷன் கொடுத்த மாதிரி தான். இந்த முதல் பாகமே மொத்த கதையோட ஒரு இன்ட்ரொடக்ஷன் மாதிரி தான். ஸோ கதை ஆரம்பித்த மாதிரி இருந்தது, அது முடியும் முடிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அண்டு இன்ட்ரொடக்ஷன் எல்லாம் கொடுத்துருக்கு, அண்டு நிறைய சஸ்பென்ஸோடையும் முடிச்சிருக்குது. இனி வர்ற இதில் இவங்களும் கண்டினியூ ஆவாங்க, அடுத்தடுத்த கேரக்டர்ஸுமே கண்டினியூ ஆவாங்க. ஸோ இது எப்படி கொண்டு போகிறோம் அப்படிங்கிற எக்ஸைட்மெண்ட்டில் நிறைய பேர் கேட்டாங்க. அண்ட் சஸ்பென்ஸோடு முடிச்சிருக்கிறது ரொம்ப நல்லா இருக்குன்னு எல்லாருமே சொல்லியிருந்தாங்க.
ஓகே, இப்போ ஒரு சுவாரஸ்யமான கொஷின். Prowess Publishing சூஸ் பண்ணதுக்கான காரணம் என்ன?
நான் இப்போ தான் முதல் புத்தகம் பதிப்பிக்கிறேன். எனக்கு இதை பற்றி எதுவும் பெருசாக எதுவும் தெரியாது. ஸோ நான் இன்ஸ்டாகிராமில் அப்புறம் கூகுளில் எல்லாத்துலேயுமே அப்ளை பண்ணி வச்சுருந்தேன். எனக்கு வந்த முதல் கால் உங்கள்கிட்ட இருந்து தான் வந்தது. அண்ட் நீங்கள் என்கிட்ட பேசுனது எல்லாமே எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது. அண்ட் நான் அதுக்கப்புறம் வேறு எங்கேயும் மூவ் பண்ணல. ஸோ இங்கேயே சூஸ் பண்ணி புக்கு பப்ளிஷ் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தேன். அண்ட் டீமுமே எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க. டுவெண்ட்டி டேஸ் எடுக்கும், அதுக்கப்புறம் ரிலீஸ் இருக்கும்னு சொன்னீங்க. சொன்ன டேட்லேயே ரிலீஸ் பண்ணியும் கொடுத்தீங்க. அண்டு எனக்கு நிறைய டவுட்ஸ் இருந்துச்சு. ஸோ நான் ஃப்ரெஷர், இப்போ தான் ஃபஸ்ட்டு புக்கு போகிறேன் அப்படின்னால எனக்கு நிறைய டவுட்ஸ் இருந்துச்சு. எல்லாமே கேட்டேன், பொறுமையாக எல்லாமே நீங்கள் நல்லாவே சொல்லி கொடுத்தீங்க. அண்டு கவர் டிசைன்லேருந்து எல்லாமே எனக்கு நல்லபடியாக பண்ணி கொடுத்தீங்க. ரொம்ப happy.
Thank you so much, Peppin, for sharing your journey and experience with us. And especially உங்களுடைய அடுத்தடுத்த புக் சீரியஸ் பப்ளிஷ் ஆகிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
Thank you so much sir. And என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ண ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கும் ரொம்ப நன்றி sir. Thank you.
Thank you.